ஒழுக்கு உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கிடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாய் உணர்ந்து செயல்பட வேண்டும் வினாக்கள் விடைகள் விநாயகன் தொண்ணூறு பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும் விநாயகன் தொண்ணூத்தி ஒன்று மான்முக இருப்பினர் திரு ரூபி ஆர் மனோகரன் வனம் மற்றும் கடற்துறை அமைச்சரவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே நாங்குநேரி அருகே ஏற்கனவே நான்கு இடங்களில் வள்ளியூர் திருச்செந்தூர் ரயில் நிலையம் முருகன்குறிச்சி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பனைபொருள் அங்காடிகள் செயல்பட்டு வருகின்றது வள்ளியூரில் உள்ள பனைபொருள் அங்காடியானது நாங்குநேரி தொகுதிக்கு அருகில் உள்ளது நாங்குநேரி தொகுதியில் தனியாக பனைபொருள் நவீன விற்பனை காட்சி கூடம் அமைக்க வேண்டிய தேவை தற்போது இழவில்லை உறுப்பினர் மனோகர் பேரவைத் தலைவர் அவர்களே சிறிது சிறிதாக அழிந்து வரும் பனைமரங்களையும் பனைமல தொழிலாளர்களையும் பாதுகாக்க உயர்ந்த நோக்கத்தோடு பனை வாரியத்தை அமைத்து அதற்கு ஒரு தலைவரையை நியமித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பனைமர தொழிலாளர்கள் சார்பாக முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்கநேரி தொகுதியில் பனைமர தொழிலையே நம்பி ஆயிரக்கணக்கானோர் இன்னும் குக்கிராமங்களில் கிராமங்களில் வசித்து வருகிறார்கள் பனை சம்பந்தமான பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதன் மூலம் பனைமரத் தொழிலாளர்கள் மேலும் பலனடைவார்கள் அதனால் நாங்குநேரி தொகுதியிலேயே பனைப்பொருள் பொருட்களுக்கான விற்பனை காட்சி கூடம் அமைப்பது அவசியமாகிறது சர்க்கரையை நியாய விலை கடைகளில் விற்பனை செய்து செய்வது போல பனை தொழிலாளர்களிடமிருந்து கருப்பு கட்டிய அரசே கொள்முதல் செய்து நியாயவிலைக் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டுகிறேன் அதுபோல பனை தொழில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது அதற்கு வழங்கப்படும் உதவித்தொகையை அதிகரித்து வழங்கவும் விபத்துக்கள் நடைபெறாமல் இருக்க புதிய உபகரணங்களை வழங்கவும் ஆயுள் காப்பாடு காப்பீடு விபத்து காப்பீடு பதிவு செய்யப்பட்டு முறையாக வழங்கப்படுமா என்பதும் தாங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே ஆன்மிகு உறுப்பினர் அவர்கள் பனை தொழில் வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது குறிப்பாக பனை என்பது எல்லா மாவட்டங்களிலும் இருப்பது இல்லை அது இருக்கிற மாவட்டங்களிலெல்லாம் இது போன்ற பனை பொருள் வளர்ச்சி வாரியத்தின் கட்டுப்பாட்டில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு பனை வெள்ள உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் எட்டு மாவட்ட பனை வெள்ள கூட்டுறவு சம்மேளனங்கள் மற்றும் மாநில அளவிலான தமிழ்நாடு மாநில பனை வெள்ளம் மற்றும் தும்பு விற்பனை கூட்டுறவு இணையம் ஆகியவை செயல்பட்டு வருகின்றது அங்கே பணியாற்றுகிறவர்களை பற்றியும் சொன்னார் குறிப்பாக கதர் கிராம தொழில் வாரியத்திலிருந்து பனை பொருள் வாரியத்தில் பதினோரு நிபந்தனை நிரந்தர பணியாளர்களும் எண்பத்தி ஒரு தற்காலிக பணியாளர்களும் பணிபுரிந்து வருகிறார்கள் பதினோரு பேர் பர்மனட்டு எண்பத்தி ஒரு பேர் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஆக அவர்களுடைய கோரிக்கைகளும் ஏற்கப்பட்டு பரிசீலனையில் உள்ளது அதுபோல பனை வளர்ச்சியில் குறிப்பாக பனை தொழிலாளர்கள் பனைமரம் வளர்ப்பவர்கள் அவர்களுடைய வளர்ச்சியில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து அவருடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார் ஆகவே உங்களுடைய கோரிக்கையும் நிச்சயமாக வருங்காலத்தில் பரிசீலிக்கப்படும் தலைவர் அவர்களே அமைச்சருடைய பதிலுக்கு எனது நன்றியை அது அதுபோல பனை மரத்திலிருந்து பணங்கள் இயற்கையாக கிடைக்கிறது அதில் எந்த கெமிக்கல்ஸும் இல்லை அதனை பணம் பால் என்றும் கூறுவார்கள் அதில் சிறிது சுண்ணாம்பு சேர்த்தால் பதநீர் கிடைக்கும் தற்போது கல் இறக்குவது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ளது ஆனால் அண்டை மாநிலமான கேரளா கர்நாடகா தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் விற்பனை செய்யப்படுது பணங்கள் விற்பனை செய்யப்படுகிறது பணங்களானது உடலுக்கு எந்த விதத்திலும் தீங்கி விளைவிக்காது மருத்துவ குணங்கள் நிறைந்தது அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது பணங்களுக்கு அரசு விதித்துள்ள தடையை நீக்கி பனை தொழிலாளர்களிருந்து பணங்களையும் பதநீரையும் அரசே கொள்முதல் செய்து பால் விற்பனை நிலையம் போன்று பனங்களுக்கும் பதநீருக்கும் அரசு விற்பனை நிலையம் அமைத்தால் பனை தொழிலாளர்கள் இணைந்து வாழும் திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி குமரி மாவட்டங்களின் மக்களின் வாழ்க்கை தளம் உயரும் அதனால் பணங்கள் மீதான தடையை அரசு நீக்க முன்வருமா என்பதை அமைச்சரவை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன் அமைச்சரவர்கள் அவர்களே ஒரு காலத்தில் இந்த பணங்கள் தென்னங்கள் எல்லாம் மரத்தில் இருந்தே இறக்கிட்டு இருப்பாங்க அப்போ வந்து இந்த இதெல்லாம் ப்ரோஹிபிஷன் இல்லாத இதெல்லாம் இந்த டைமில் கல் மட்டும் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில் அந்த கல்லு கூட என்ன பண்ணுவாங்க அப்பயே தென்னங்கல் பணங்கள் இறக்கும் போதே அதில் கொஞ்சம் இதை போட்டுவிட்டால் அது வந்து போதை பொருளாக மாறிவிடும் என்பது மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு தெரியும் அதெல்லாம் இருக்கக்கூடாது தடை செய்யணுங்கிறதான் அந்த இது இப்போல்லாம் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் கிடைக்குது அதனால அந்த தென்னங்கல் இதெல்லாம் பெரும்பாலும் இருந்து இறக்கும்போது அது கல்லாகாது தான் அதுக்கு தான் நான் தான் சொல்ல வரேன் பத நீரை தான் அப்பயே அந்த காலத்திலயே சொல்றேன் பத நீரை இறக்கும் போது அதுல கொஞ்சம் கலக்க வேண்டியதை கலந்துட்டா அது கல்லாயிடும் பனங்கள் தென்னங்கள் தான் அந்த காலத்துல கிராமப்புறங்கள்ல விற்பாங்க அது மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு அந்த மாதிரி காலம் ஒன்று உண்டு பதநீர் உருவாக்குவது ரைட்டு ஆனால் பதநீரை அந்த காலத்திலேயே அப்பெல்லாம் வந்து புரோஹிபிஷன் இருந்த காலம் அப்பயே அதை வந்து கல்லாக்கிட்டாங்க அந்த மாதிரி இருந்த காலம் உண்டு ஏன்னா நானே எங்கள் வீட்டில் தென்னை மரம் வளர்த்து வச்சுருந்தேன் நான் அந்த மாதிரி ஒரு காலம்லாம் உண்டு இப்போ அதெல்லாம் இருக்கக்கூடாது அந்த மாதிரி வேறு விதமாக அதை பணம் பதநீர் என்று சொல்லிவிட்டு பணங்களாக தென்னங்களாக மாற்றக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அதை பதநீர் தொழில் பதநீர் மட்டும் இறக்குறவங்களுக்கு போலீஸ் எதுவும் கெடுபிடி இல்லாம இருக்க பதநீர் இறக்குறதுக்கே இப்போ வந்து பணம் உரிமையே கேட்கிறாரு உரிமையே இப்ப இல்ல அது மாதிரி இது பண்ண கூடாதுங்கிற உரிமை கிடையாது அதுதான் கேட்கிறாரு அதற்காக குறிப்பா குறிப்பா பனை மரத்தை பொறுத்தவரில் பனைப்பொருட்கள் இணையதளங்கள் வாயிலாகவும் போல் கைபேசி செயலி வாயிலாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது பனைப்பொருளை தயாரிக்கிறதெல்லாம் பனையிலிருந்து கிடைக்கும் பொருட்களை கொண்டு பனந்தும்பு தூரிகைகள் பனை ஓலை விசிறிகள் பாய்கள் கூடைகள் பனைநார் பொருட்கள் மற்றும் பல்வேறு இயற்கை வண்ணம் பூசப்பட்ட மற்றும் வண்ணம் பூசப்படாத பனையோலை கைவினைப் பொருட்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு தான் இப்போ அனுமதி கொடுத்துருக்குறாங்க நீங்கள் சொன்ன மாதிரி பதநீரை பொறுத்தவரில் அது நான் சொன்ன இதெல்லாம் யோசித்து பாருங்கள் அந்த மாதிரி அவங்களும் கேட்குறாங்க எல்லா இடத்தையும் இருக்குது இருக்குது முதலமைச்சர் அதையும் பரிசீலித்து வருகாலங்களில் அது ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லாமே கேட்குறோம் அதுவும் இதெல்லாம் இதையும் குறைக்கணுங்கிறோம் அதையும் குறைக்கணுங்கிறோம் அந்த மாதிரி குறைக்கணும்னு சொல்லும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் பல எழுபது உண்டு அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு முடிவாக முடிவு செய்யப்படும் அசோகர் பேரவைத் தலைவர் அவர்களே அமைச்சர் சொன்ன மாதிரி நீங்களும் சொன்ன மாதிரி பயணியாக இறக்கும் போது சில நேரம் கல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க ஆனால் கல்லானது வந்து நம்ம தப்பு கிடையாது அது இயற்கையுடைய சீற்றம் ஆனா இப்போ வந்து சமீபத்தில் பார்த்திங்கன்னா தெக்கில் வந்து கம்ப்ளீட்டாக நிறையவேற்றம் இல்லை பதனீரை இறக்கி ரெண்டு நாள் வச்சுட்டா அது கல் ஆகிருது ஆமாம் இப்போ அதை வந்து போலீஸ் வந்து கல்லுன்னு முன்னால வந்து கேஸ் போடுவாங்க இப்போ வந்து சாராயம்னு சொல்லி கேஸ் போட்டு மக்களை ரொம்ப கண்டிக்கிறாங்க அது வந்து அமைச்சர் வந்து அதற்கு ஸ்பெஷலாக நம்ம முதல்வர்கிட்ட சொல்லி அதுக்கு ஒரு அந்த தனியாக்கு கேஸை டெவலப் பண்ண சொல்லுங்க சாராய காய்ச்சல் மாதிரி கேஸ் போடக்கூடாதுன்னு உங்கள் பாலாக கேட்டுக்கொள்கிறேன் தலைவர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நான் முன்பே சொன்னதை போல இந்த பதநீர் அதெல்லாம் எப்படி எப்படி மாறுதுன்னா அவங்களும் எல்லாம் ஒத்துக்கிறாங்க எல்லோரும் தெரிஞ்சது தான் அதில் ஒன்றும் சீக்ரெட் கிடையாது அது கல்லாக நீங்களே சொல்லிட்டீங்க ரெண்டு நாள் வச்சுருந்தா கல்லாக மாறிடுன்ட்டு அந்த மாதிரி மாறும்போது கிராமங்கள்லலாம் அந்த காலத்தில் இந்த புரகிபிஷன் இருக்கும்போது இந்த கல் வாங்கி தான் ரொம்ப எல்லோரும் விற்பனையாக அதில் தான் நடக்கும் நிறையா இந்த பனை மரம் வச்சுருக்கவங்க தென்னை மரம் வச்சுருக்கவங்க தென்னங்கல் பனங்கல் அப்படி சொல்லி தான் வச்சுட்டு இருந்தாங்க நான் அந்த படிக்கிற காலத்துலேருந்து எனக்கு இதிலெல்லாம் கொஞ்சம் தெரியும் அதனால் சொல்கிற மாண்புமி உறுப்பினர் அவர்களுக்கு அதனால் இந்த நீங்கள் சொல்கிற அந்த அதை அவங்களுக்கு என்ன அப்படின்னா போட்டியில் யாராவது ஃபோன் பண்ணி போலீஸ் சொல்லியிருந்தாங்க பண ஏறிட்டு இருக்கவங்க மூணு நாள் முழுதும் அந்த தொழில் செய்யணும் போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டால் கஷ்டமாக இருக்குது அதை மீன் பண்ணி அசோகன்னு சொல்கிறாரு அதுக்கு மட்டும்